ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். Seyon Thiruppughazh Sabai நண்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய உளம் கனிந்த இனிய மாலை வணக்கம். நாம் வந்து சென்ற பதிவில் வந்து திருமண தடை நீக்கக்கூடிய அந்த அற்புதமான திருப்புகழை சிந்தித்தோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமண தடை கூடிக்கிட்டே போகும். சில பிள்ளைகளுக்கு நல்ல வசதி இருக்கும், கல்வி இருக்கும், நல்ல குடும்ப பின்னணி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த தடைகள் வந்து அவர்கள் வாழ்க்கையில் வந்துட்டு அந்த இணையோடு அவர்கள் சேர விடாமல் அந்த திருமண வாழ்க்கையை வந்துட்டு அவர்கள் அனுபவிக்காமல் தள்ளிக்கிட்டே போகும். இது பெற்றவர்களுக்கு தெரியாது. ஏதோ பிள்ளைகள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோடு இருக்காங்க அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே அந்த குமைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த வேதனை இறைவனுக்கு தான் தெரியும். அப்போ நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை. மால் கொண்டனா மாலுனா மயக்கம், துன்பம் அல்லது கவலை, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற என்னுடைய குழந்தைக்கு, அது ஆணோ பெண்ணோ, நீ என்ன செய்யணும்? நீ எப்போதுமே கடப்ப மாலையை திருப்புகழாக நினைந்து அணிந்து கொண்டிருக்கும் என் தந்தையே, உன்னுடைய மார்பில் இருக்கிற மாதிரி மாலை என் குழந்தைக்கு சீக்கிரம் திருமண மாலையாக மாறி அவர்கள் வாழ்வில் இணைந்து சிறப்பான ஒரு அற்புதமான வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். இல்லற வாழ்க்கையிலே அவர்கள் இணைய வேண்டும். அதற்கு நீ கருணை புரிய வேண்டும் தந்தையே அப்படின்னு தான் அருணகிரிநாத சுவாமி வந்து அதை வந்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து என்னவோ வலியுறுத்துறார்.
நான் வேணும் போது பிஸ்கெட் பிஸ்கட் கூட சாப்பிடுவேன்.
இப்போ இந்த திருப்புகழை நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டவர்களும் பாடலாம், அல்லது பெற்றோர்களும் வந்து இரவில் விளக்கேற்றிட்டு, அல்லது இரவுலோ காலையில், இப்போ எல்லாருமே வேலைக்குள்ளே இருக்கிறோம், எல்லாருமே பரபரப்பில் இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக எல்லாம் ஓடி திரிந்து அலைய வேண்டியதாக இருக்குது. அதனால் நமக்கு நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் இந்த திருப்புகழை நாம் பாடலாம். நம் குழந்தைகளுக்காக நாமும் பாடலாம், அவர்களையும் பாட வைக்கலாம். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், நாள் ஒன்றுக்கு ஆறு முறை. இப்போ நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொடர்ந்து செய்யக்கூடியது. எந்த செயலையும் நீங்கள் தொடர்ந்து செய்தால்தான் அதை வெற்றி பெறும். சரிங்களா? இப்போ ப பரீட்சைக்கு வந்துட்டு நம்ம விடாமல் வந்துட்டு படிக்கின்ற போது தான் நம்ம முழுமையான நூற்றுக்கு நூறு அந்த மதிப்பெண் பெற முடியும். அப்படி தான் இது நாற்பத்தி நாலு எட்டு நாட்கள் என்று எல்லா செயலுக்கும் ஒரு மண்டலம் என்று சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவர்கள் வகுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த நிலையில நீங்கள் வந்து எதனா வாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெருமான்கிட்ட முருகப்பெருமானுடைய படத்தை வச்சு அவருக்கு பூ வச்சு விளக்கேற்றி முருகப்பெருமான், அருணகிரிநாத சுவாமி, நம்மளுடைய பாம்பன் சுவாமி படங்களை வைக்கலாம். இல்லைன்னா முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். இப்படி வழிபடுகின்ற செய்கின்ற நேரங்களெல்லாம் இந்த அசைவம் என்று சொல்லக்கூடிய நான் வெஜிடேரியன் இதையெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருக்கணும். முடிந்தவரை அதை தவிர்த்தால் நல்லது. எல்லாத்துக்கும் நாக்குக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம், அது கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்மளை விட்டு போகும். சில பேர் அதுக்கும் அட கொன்றால் பாவம் தின்றால் தீரும் அப்படின்வாங்க. இதுக்கும் பெரிய கதை இருக்குது. இதை சொல்லணும்னா அஞ்சு மணி நேரம் ஆகும். அதனால் நமக்கு சமயம் கிடைக்கலன்னா நம்மளுடைய Seyon Thiruppughaz Sabai யில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நெருப்பினை போல் கருத்தினை நினைவு சாமி சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியை மட்டும் அப்படின்னு சொன்னதை மட்டும் நீங்கள் பின்பற்றி வாருங்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வரன் அமையும். வரன் மட்டுமல்ல, நல்ல குழந்தைகள், நல்ல முத்து முத்தான, நல்ல அற்புதமான, நல்ல ஒழுக்கமுள்ள, நல்ல ஆரோக்கியமான, நல்ல கல்வி அறிவுள்ள, வீட்டையும் நாட்டையும் காக்கின்ற அற்புதமான குழந்தை செல்வங்களும் கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வாருங்கள். வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்வோம், வாழ வைப்போம். வணக்கம். ஓம் குமரகுருபரர் சர்வ.